எத்தை செஞ்சாலும் இனி நான் எப்படி செய்ய போறேன்னா அதனுடைய காரியத்தை புரிந்து கொண்டு அதை எதற்கு செய்கிறோன்ற ஒரு அர்த்தத்தோட செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தயவாய் கர்த்தர் தருவாராக. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா, ஆமென். நம்ம எதையுமே அர்த்தம் இல்லாம செஞ்சு நம்ம நிறைய பேர் பழகிட்டோம். நம்மளை ரொம்ப ஏமாத்துறாங்க இந்த உலகத்தை. பாருங்க, நீங்க நீங்க வந்து நம்ம நிறைய பேர் ஐம்பது சதவீதம் ஆஃபர்னு போட்டிருக்கான்னு வச்சுங்களேன், எழுபது சதவீதம் ஆஃபர்னு போட்டிருந்தா உடனே நம்ம வாங்கிடுவோம். என்ன ஆயிரம் ரூபாய் பொருள் நூறு ரூபாய் கிடைக்குது அப்படின்னும் போது நம்ம வாங்கிடுவோம். ஆனா இது வாங்குறது நல்லதான்னு கேட்டதா, ஆயிரம் ரூபாய் பொருளை நூறு ரூபாய்க்கு வாங்குறது அது தேவையா இருந்தா உங்களுக்கு லாபம். ஆனா தேவையில்லாத பொருளை ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினாலும் நஷ்டம்தான், நூறு ரூபாய் கொடுத்து வாங்கினாலும். கேட்கல, சத்தமா சொல்லுங்க. நமக்கு நிறைய பேருடைய கண்ணுக்கு முன்னாடி தொள்ளாயிரம் ரூபாய் லாபம் தான் கண்ணுக்கு தெரியுதே தவிர நூறு ரூபாய் நஷ்டம் நம்முடைய கண்ணுக்கு. ஆனா சட்டப்படி நம்ம தொள்ளாயிரம் ரூபாய் லாபம் நமக்கு கிடைக்கல, நூறு ரூபாய் நம்ம. என்ன புரியுதா? ஹலோ, இந்த ட்ரிக்கை தான் உலகத்துல இருக்கிறவங்க ரொம்ப அழகா யூஸ் பண்றாங்க. இப்போ இந்த இந்த வடச்சட்டி உங்களுக்கு தேவையே இருக்காது, அந்த கரண்டி உங்களுக்கு தேவையே இருக்காது. ஏற்கனவே ஒரு தோசைக்கல்ல இருக்கும், அந்த தோசைக்கல்லே தோசை ஊற்ற மாட்டாங்க, அதுவே கடையில தான் நிறைய வாங்கி சாப்பிட்றது. அந்த மாதிரி இதுக்கு போய் என்ன தோசை. ஆனா இன்னொரு தோசைக்கல் நான் ஸ்டிக்கு, அதுல எண்ணெயே ஊத்தாம வருது, தொள்ளாயிரம் ரூபாய் உள்ளது வெறும் முந்நூறு ரூபாய் தான் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வாங்குங்க, ஏங்க வாங்குங்க முந்நூறு ரூபாய் வெறும் முன்னூ ஏமா ஏற்கனவே இருக்கிற தோசைக்கல்ல நீ தோசை ஊத்தினாலே போதுமே, அதுல ஒழுங்கா இல்லை இல்லை இது நான் ஸ்டிக்கு. அப்போ ஏற்கனவே ஒன்றும் பிரயோஜனம் இல்லாம இருக்குது, இதுவும் வாங்கி என்ன ஆச்சு? நீங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு வாங்குறது தவறல்ல. ஆனா என்ன அப்படின்னா, புது வருஷத்துல எல்லாரும் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் எத்தை செஞ்சாலும் அதனுடைய பர்பஸ், அதனுடைய நோக்கம் சரியானதா இருக்க எனக்கு கிருபை தருவீராகப்பா. ஜெபிக்கிறீர்களா எல்லாரும்? நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது?